இந்த அலமாரியும் பாருங்கள், அழுத்தத்தால் தாங்க முடியாது இருந்தாலும் ஒவ்வொரு போட்டாக்களும் பதக்கங்களும் கேடயங்களும் அவரின் அவரின் மனிதநேயம், அவரின் உழைப்பு இவற்றை சொல்லிக் கொண்டிருப்பதை காண முடிகிறது.
என்னுடைய பெயர் ரஞ்சித். கோயம்புத்தூரில் ரஞ்சித் பிளஸ்ஸிங் கேட்ரிங் வச்சுருக்கேன். நான் ஒரு பதினேழு வயது சிறுவனாக இருக்கும்போது என்னுடைய வீட்டிலேருந்து நான் வந்து ஒரு ஹோட்டல் கிளீனராக வேலைக்கு வந்தேன். கிளீனர்னால் தமிழ்நாட்டில் என்னுடைய கால் படாத மாவட்டமே கிடையாது. ஹோட்டலில் கிளீனர் வேலை, வெசல்ஸ் கழுவுறது, டேபிள் துடைக்கிறது, மூட்டை தூக்கிறது, ஐஸ் கட்டி விற்கிறது, பழம் விற்கிறது, இலக்கடையில் வேலை. நான் செய்யாத வேலைன்னு சொல்ல முடியாது, எல்லா வேலையும் செஞ்சேன்.
க்ளீ க்ளீனராக இருந்ததாலோ இல்லை எல்லா உணவகங்களையும் க்ளீ க்ளீன் செய்ததனால மனசு க்ளீனாக வைத்திருக்கிறீர்களா?
ஆ கண்டிப்பாக இன்றைக்கி மனசு க்ளீனாக தான் இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படி முடியாது இந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கும்போது பதினேழு வயதில் அந்த மாதிரி வந்தது. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா ஊர்லேயும் புளியம்பட்டியில் வேலை செஞ்சேன்.
உங்கள் சொந்த ஊர்?
நான் பிறந்ததில் ஸ்ரீலங்கா, தமிழ்நாட்டில் திருச்சி பக்கம்.
சரிங்க
திருச்சி பக்கத்துலேருந்து பதினேழு வயசுலேயே வந்துட்டேன். ஆனாலும் இருந்தாலும் என்னுடைய க கஷ்டத்துக்கு அளவே கிடையாது. வீடு வீடாக போய் வீடு கூட தொடச்சி கொடுப்பேன், துணி துவைச்சி கொடுப்பேன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில்
சார். பதினேழு வயதில் வீட்டை விட்டு வந்தீங்களா, என்ன காரணத்துக்காக?
என்ன காரணம்னா, நான் பிறந்ததெல்லாம் ஸ்ரீலங்கா. இலங்கையில் பிறந்தாலும் எங்கத்தியோட அந்த வெயில் இந்த தாக்கம்லாம் எனக்கு பிடிக்கல. அதனால் என்ன பண்ணேன், இந்த ஒருத்தர் ஊட்டிக்கு போயிட்டு வரும்போது ஊட்டி நீலகிரி ரொம்ப குளிர்ச்சின்னு சொன்னார். ஸ்ரீலங்கா மாதிரியே இருக்கும்னு சொன்னனால நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு அஞ்சு பவுன் நகையை கொடுத்து விட்டாங்க, வாங்கிட்டு வந்தேன். அந்த நகையோடு வந்துட்டேன். நகையோடு ஊட்டிக்கு போய் விற்றுட்டேன். அங்கே போய் கடை வச்சேன். அந்த கடை வச்சு காசெல்லாம் லாஸ் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு தான் சரி அப்புறம் வேறு வழி இல்லைன்னு இந்த மாதிரி ஹோட்டலில் பல இடத்துல வேலை செஞ்சேன். வேலை செஞ்சாலும் உண்மையாக வேலை செய்வேன். வேலை செய்கிற காலங்கள்லேருந்து உண்மையாக வேலை செய்வேன். ஹார்ட் ஒர்க்கு. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை செய்வேன். பதினெட்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வேலை செய்வேன். இன்றைக்கி என்னுடைய முதலாளி எல்லாம் கேட்டால் இன்றைக்கி என்னை பற்றி சொல்லுவாங்க.
அஸ்திவாரம் வலுவாக இருந்தது. அதை அந்த க பதினெட்டு மணி நேரம் உழைத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரமாக அமைஞ்சிருச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால் நான் சொல்கிறத உழைக்கிற மனிதன் ஜொலிக்கிற மனிதன், உழைக்கிற மனிதன் உன்னதமான மனிதன், உழைக்கிற மனிதன் உயர்ந்த மனிதன். அப்படி இருக்கிற டைமில் வந்து எனக்கு ஒரு காலகட்டத்தில் புளியம்பட்டியில் இருக்கும்போது ஒரு இரணி ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாக வந்துச்சு. இரணி ஆப்ரேஷன் பண்ணனால ஜிஹெச்சில் கொண்டு என்ன ஒரு டாக்டரு மணின்னு புளியம்பட்டியில் வேலை செஞ்சேன். ஹோட்டலில் இந்தியாங்கையில் வேலை செய்யும்போது அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வருவார். என்னுடைய அன்பு நான் பழகிறது போக்குவரத்தில் சிறு வயசுலேருந்தே எல்லாத்துட்டையும் நல்லா பழகுவேன். அதை வச்சு அவர் கொண்டு பெரிய ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணார். அப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லும்போது கூட எனக்கு யாரும் இல்லை, பேரண்ட்ஸ் யாரும் இல்லை. அப்போ என்னன்னு பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் ஒரு அனாதனை ஆப்ரேஷன் பண்ணிடலாமே அப்படின்ட்டு அனாதன்னு சொல்லிவிட்டு எனக்கு சைன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணாங்க. இன்றைக்கி ஜிஹெச்சில் போய் பார்த்தா என்னுடைய பேர் அனாதன் தான் இருக்கும்.
சரி, இப்போது நீங்கள் திருச்சியிலேருந்து நீலகிரி தொலை இப்போ போனதாக சொன்னீங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தோட தொடர்பு இல்லாமல் போயிடுச்சா?
ஒரு இருபது வருஷமாக தொடர்பு இல்லை, இப்போ கொஞ்சம் இருக்குது.
ம்
இப்போ இருக்குது தொடர்பு இல்லைங்கிறதுல இப்போ இருக்குது. ஆனால் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே இறந்துட்டாங்க, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்.
ம்
அந்த மாதிரி இருந்தாலும் என்னுடைய திருமண காலகட்டத்தில் எல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. அந்த அப்போ ஆஸ்பத்திரியில் அனாதைன்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணாங்க. அதே ஆஸ்பத்திரியில் வந்து இன்றைக்கி வந்து அந்த எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் ரிட்டையர்ட் ஆகும்போது கூட அவர் சென்ட் ஆஃப் மீட்டிங்க்கு நான் தான் கேட்ரிங் பண்ணியிருந்தேன்.
ஓ, பெரிய விஷயம். ம்
அப்படி இது பண்ணேன். அதுக்கு பிறகு எனக்கு மேரேஜ் நடந்தது. மேரேஜுக்கு பிறகு எனக்கு வறுமைகள், கஷ்டங்கள். எங்கள் பையன் பிறந்து ஆறு மாத குழந்தை.
ம்
எங்கள் மேரேஜுக்கு கூட எனக்கு ஒரு பேண்ட்டு ஷர்ட் வாங்குற கூட காசு இல்லை. நூற்றி இருபது ரூபாய்க்கு இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு சாரி ஒரு டீச்சர் வாங்கி கொடுத்தாங்க, கலைச்செல்வின்னு.
ம்
எனது எல்லாமே இன்ஸ்டால்மெண்ட்டு தான், தேய்க்கூலி இன்ஸ்டால்மெண்ட்டு எல்லாம் இருந்தேன்.
ம்
சாப்பாட்டு கூட வழி இல்லை. ஒரு சின்ன லட்டு, அரை கிளாஸ் டீ, கொஞ்சம் மிச்சரு, இதை தான் கொடுத்த. சாப்பாட்டு கூட வழி இல்லை. அதுக்கு பிறகு அந்த மாதிரி இருந்த ரொம்ப வறுமையில் தான் என்னுடைய மேரேஜ் கூட ஆச்சு. அதுக்கு பிறகு சில காலம் ரொம்ப வறுமையில் தான் ஆச்சு. அதுக்கு பிறகு ஒரு சிஎஸ்ஐ ஸ்கூலில் எனக்கு ஒரு ஸ்கூலில் கேண்டீன் கொடுத்தாங்க. அந்த கேண்டீன் கொடுத்தோன்னா அந்த கேண்டீன் நடத்தினா அந்த கேண்டீன் நன்றாக போயிட்டு இருந்தது. அப்படி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு நேம் இருக்குது. ஏன்னு கேட்டால் நான் எதை செஞ்சாலும் அதில் போட்டு வச்சுருப்பேன், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த உண்மையை செய்யணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
அதே நேரத்தில் யார் காசு எனக்கு அனாவசியமாக ஒரு ரூபா காசு கூட எனக்கு வரக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கனரா பேங்கு, புளியம்பட்டியில் ஒரு பெட்டிக்கடை, துணிக்கடை, பாண்டிச்சேரியில் அதே மாதிரி இதெல்லாம் எனக்கு இருந்தது. அதெல்லாம் நான் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கழித்து அந்த காசெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸ்ரீலங்காவில் ஒரு பாட்டியோட பணத்தை திருடிட்டேன் சின்ன வயசில்.
ம்
திருடும்போது என்னென்னு கேட்டால் அந்த பாட்டியோட காசு மட்டும் கொடுக்கல. அப்போ எல்லாத்துக்கும் கொடுத்தாலும் இந்த பாட்டி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அந்த பாட்டி கொடுக்காம விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பல வருடங்கள் கழித்து அந்த எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் நம்பர்லேருந்து இவங்க ஃபேமிலியோட இதை கேட்டு அந்த பணத்தை கொண்டு ஸ்ரீலங்காவில் மூணு லட்சமாக க கொடுத்துட்டு வந்தேன். நான் திருடினது முப்பத்தேழு ரூபா ஐம்பது காசு.
ம் ம்
ஆனால் நான் கொடுத்தது மூணு லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்தேன். அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி சிலோனோட பொருளாதாரம் ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
கஷ்டங்கிறனால மூணு லட்சமாக கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். அதேமாரி கேட்ரிங்கில் வந்து என்னுடைய கேட்ரிங் வந்து வித்தியாசம். அதுலேயும் எங்கள் பையன் படிக்கும்போதெல்லாம் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கூட கட்ட முடியாது.
இல்லைங்க சார், இப்போ திருமணத்தை சமயத்தில் லட்டு இப்போ டீ தான் வந்து கொடுத்தேன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஊருக்கு பல பேர்த்தோட திருமணத்தை மிக பிரம்மாண்டமான மிக வகை வகை வகையான உணவுகள் நீங்கள் வந்து பரிமாறுறீங்க, சமைக்கிறீங்க, பரிமாறி கொடுக்குறீங்க. அப்பொழுது உங்களோட உணர்வு எப்படி இருக்கும்?
அதான் என் என் கல்யாணத்துக்கு அஞ்சு பேரை கெஞ்சி கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் பையன் கல்யாணத்துக்கு ஒம்பதாயிரம் பேர் வந்தாங்க. ஒம்பதாயிரம் பேர் வந்தாங்க. என் கல்யாணத்துக்கு ஒரு சின்ன லட்டு, அரை கிளாஸ் டீ, கொஞ்சம் மிச்சரு. பையன் கல்யாணத்துக்கு ஐம்பத்தி நாலு ஐட்டம் போட்டேன். இந்த ஐம்பத்தி நாலு ஐட்டத்தை போட்டதை நான் பெருசாக சொல்கிறதில்ல. ஏன்னு கேட்டால் வறுமையிலேயே வாடக்கூடாது, வசதி வந்து ஆடவும் கூடாது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிருபையை கடவுள் கொடுத்துருக்காரு. அதை அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது. இருந்தாலும் எங்கள் தொழில் இது கேட்ரிங்க. அதனால் எங்கள் தொழிலில் தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு காட்ட முடியும். அதை காட்டினனால நிறைய பேர் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறாங்க. அதனால் எங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு.
சரி, நீங்கள் எத்தனாவது படிச்சிருக்கீங்க சார்? இப்போ இது ஏன் என்ன காரணம்னா பேசும்போது தமிழ் இங்கிலீஷும் சரளமாக வருது, எப்படிங்க?
இங்கிலீஷு வராது. ஆனால் இங்கிலீஷில் ஒரு வார்த்தை பேசினாலும் தெளிவாக பேசுவேன். இங்கிலீஷுங்கிறது பெரிய தெரியாது.
இப்போது தமிழில் வந்து அடுக்குமொழி சொல்லலாங்க சார், இங்கிலீஷ்லேயும் பேசுகிறீங்களா? அதுதான் சொல்கிறேன்.
படிப்பு வந்து ரெண்டாவதாக படிச்சிருக்கேன். எழுத்து கூட்டி தான் படிப்பேன், படிக்க கிடையாது. ஆனால் இருந்தாலும் அமெரிக்கா வரைக்கும் போய் பேசிட்டு வந்திருக்கேன். அமெரிக்கா, துபாய், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி போயிருக்கேன். நான் எந்தெந்த ஊருக்கு போகணும்னு தெரியல. நான் பேசும்போது நகைச்சுவையாக பேசுவேன். ஏன்னு கேட்டால் எனக்கு சுகர்.
அது எப்படிங்க சார் படிக்க, அதாவது அது உங்களுக்கு ஆர்வத்தில் வந்ததா இல்லை அதுக்கப்புறம் படிப்பை படிக்க தெரியுங்களா? இப்போ படிப்பீங்களா?
எனக்கு உடம்புல சுகர் இருக்குது, இருபத்தஞ்சி வருஷமாக சர்க்கரை இருக்குது. அதனால் நான் பேசுகிறது சர்க்கரையாகவே பேசணுமே, உடம்புல சுகரை வச்சுக்கிட்டு கசப்பாக பேசக்கூடாது. அதனால் ஸ்வீட்டாக பேசணுங்கிறதுக்கு வேண்டி நான் யார்கிட்ட பேசினாலும் ஸ்வீட்டாக பேசுவேன். எதுவும் பேசினா கூட ஒரு பழக்கடையில் போய் ஒரு பழம் வாங்குறோம்னா சொல்லுவேன், எப்பா கொஞ்சம் சிரிக்கிற பழமாக கொடுப்பா, அழுகிற மாதிரி கொடுக்காத அப்படிம்பேன். அப்புறம் எங்கள் கேட்ரிங்கில் சர்வீஸ் பண்ணும்போது ஒவ்வொருத்தரையாக கவனிப்பேன். இன்பமாக இட்லி, ஆசையாக தோசை, இனிமையாக இடியாப்பம், பூ போல புரோட்டா, பொலிவுடன் பொங்கல், கோவையில் எங்கள் சேவை, வடை தடை இல்லாமல் ஹாப்பியாக ஒரு காப்பி, நைஸாக ஒரு ஐஸு சொல்லி போட்டு ஒரு சைஸாக பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டு, சரி பரவாயில்ல பழத்தை சாப்பிட்டு பழமாக போங்க அப்படிம்பேன். பிரியமாக பிரியாணி, சிறப்பான சிக்கன், துள்ளி போகிற சில்லி, அருமையாக ஆம்லேட்டு, தங்கமான தயிர், நேசமான ரசம், பாசமாக பாயாசம், நைஸாக ஐஸு அப்படி சொல்லி சொல்லி சர்வீஸ் பண்ணேன். ஊரை சொன்னால் பேரை சொல்லுவேன். திருநெல்வேலி
இது தானாக உங்களுக்கு விழுந்து வராது இல்லைங்களா?
கடவுள் கொடுத்த கிருபை தான். திருநெல்வேலி திருப்தியாக கொடுப்போம், கன்னியாகுமரி கண்ணியமாக கொடுப்போம், நாகர்கோவில் நாகரீகமாக கொடுப்போம், கோயில்பட்டி கோவிச்சிக்காமல் கொடுப்போம், மதுரை மதுரமாக கொடுப்போம், கோவை கொண்டாட்டமாக கொடுப்போம், சென்னை செழிப்பாக கொடுப்போம். இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் சொல்லி சொல்லி சர்வீஸ் பண்ணேன். அதிகபட்சமாக கோவப்பட மாட்டேன். ஏன்னு கேட்டால் நம்ம தொழில் அந்த மாதிரி யார் எந்த மாதிரி என்னட்ட கோவப்படுற ஆளுங்க ரொம்ப குறைவு தான், என்னட்ட யாரும் கோவப்பட மாட்டாங்க. அதனால் ரெண்டாவது நான் இவ்வளவு கஷ்டப்பட்டனால நல்லது செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு நோக்கம். அந்த நல்லது செய்கிறனால என்ன பண்ணுன்னு கேட்டால், யாரை பார்த்தாலும் நல்லது செய்யணும்னு ஒரு நாள் ஒருத்தர் இது வண்டியை தள்ளிட்டு வந்தார். மூணு குழந்தைங்க மூணு குழந்தைகளை வந்து வண்டியை தள்ளிட்டு வரும்போது அப்புறம் நான் கேட்டேன், எனக்கு டூ வீலருக்க டிரைவரை வச்சு தான் ஓட்டிட்டு இருந்தேன். அப்புறம் நான் கேட்டேன் என்னங்கன்னு கேட்டேன், பெட்ரோல் இல்லைன்னாரு. அப்புறம் பக்கத்தில் ஒரு கேரி பேக் இருந்துச்சு, அதை எடுத்து டீப்பை இழுத்து விட்டு நான் இது பண்ணி அந்த பெட்ரோலை ஊற்றினேன். ஊற்றினோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ஐயா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு போயிட்டார். நான் பெட்ரோல் கொடுக்கலன்னா அந்த குழந்தைங்க வந்து எக்ஸாம் எழுத முடியாது, அதுக்காக பெட்ரோலை கொடுத்தேன். அதனால் தள்ளிட்டு பண்ணோன்னே ரெகுலராக கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் பைபிளில் வந்து நன்மை செய்கிறத பற்றி நிறைய போட்டிருக்கு. அதை படித்தவொடனே ஏன் நம்ம நன்மை செய்யக்கூடாதுன்னு ஒரு டீப் ஒன்று வண்டியிலே வாங்கி வச்சேன். அதனால் நிறைய பத்திரிகையில் பேட்டி எடுத்து போட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பத்திரிகையில் பேட்டி எடுத்து போட்டாங்க. வாகனங்களுக்கு பெட்ரோல் தரு கலியுக கர்ணன் போட்டாங்க. அப்புறம் வேறு என்ன என்னமோ சொல்ல வந்து மறந்துட்டேன் அப்படின்னு போட்டாங்க. இன்றைக்கி காருக்குள்ளேயே ஒரு பீரோ வச்சுருக்கேன். அந்த பீரோவில் பார்த்திங்கன்னா நைட்டி, துண்டு, லுங்கி, வேஷ்டி, சட்டை, ச எல்லா பொருளும் இருக்கும்.
யாரை எங்கே பார்க்குறேன்னா யாருக்காவது தேவை உள்ளவர்களுக்கு எடுத்து கொடுத்து போயிடும். யாருக்காவது இப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா மருமகன் இறந்து போயிட்டார், நாலு குழந்தைங்க. நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு முன்னால் உட்காந்து அம்மாவும் மகளும் அழுகுறாங்க. ஒன்று டிசம்பர் மாதம் குளிர், இன்னொன்று வந்து மருமகன் இருந்து, இது ரெண்டும் ஒரு துக்கமான செய்தி. அப்புறம் நான் உடனே பெட்ஷீட் எடுத்து கொடுத்து போத்திக்க சொல்லிவிட்டு பிளாஸ்க்கு வண்டியில் வச்சுருப்பேன். போய் கடையில் போய் பேக்கரியில் போய் டீ வாங்கி வந்து கொடுத்துட்டு டீ சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அது இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால், நம்ம சம்பாதிக்கும் போது ஏழைகளை நினச்சிக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும், நாமளே சாப்பிட்டு இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக
அதனால் நான் அடிக்கடி சொல்லுவேன், இட்லி நல்லது, இட்லி மாதிரி இருக்கக்கூடாது, தோசையாக மாறிக்கணும், நம்ம நம்மளை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருந்தனால இன்றைக்கி கூட நான் போய் ஸ்ரீலங்காவில் கொடுத்துட்டு வந்ததை B B C, Sun T V, Polimer, Zee Tamil இப்படி நிறையா நியூஸ் எயிட்டீன் எல்லா டிவிலையும் பேட்டி எடுத்து போட்டாங்க. இதெல்லாம் போட்டாலும் நான் ஒரு பெருமையாக நினைக்கிறதில்ல. நம்மளால் முடிஞ்ச நல்லதை மற்றவங்களுக்கு செய்யணும், அது எல்லாருக்கும் போய் செய்யணும், எல்லாரும் செய்யணுங்கிற எண்ணம் வரணும்.
கண்டிப்பாக.
இந்த பணம் கொடுத்தா கூட ஸ்ரீலங்காவில் நான் சொன்னேன், இந்த பணத்தை கொண்டு கொடுத்துட்டு வந்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பையன் என்னை பற்றி ஒரு லைஃப் ஸ்டோரி டெலிஃபிலிம் கூட வந்திருக்கு. ரஞ்சித் மூவிஸ் நடித்தா வரும், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், தமிழ் எல்லா மொழியிலையும் வரும். இதை பார்த்துட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கில் வாங்கி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வாங்கின கடனெல்லாம் கொண்டு கட்டிட்டு வந்தார் என்னுடைய இதை பார்த்துட்டு. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி செய்யணும்.
ஊக்கம்.
ஒவ்வொருத்தரும் தன்னால் முடிஞ்ச நன்மைகளை செய்யணும், நல்லதை நினைக்கணும். நல்லதை செய்யணும் உறைவு உயர்வு வரும். பதினாறு வருஷம் எங்கள் மாமனார் வீட்டில் குடியிருந்தேன். பதினாறு வருஷம் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வாடகை கொடுக்க முடியாது. இன்றைக்கி கடவுள் நல்ல வீடை கொடுத்துருக்காரு. பையனுக்கு பக்கத்தில் ஒரு வீடு, கேட்ரிங் நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் அது போக ஹோட்டலு ரெண்டு ஹோட்டலு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறைய காரியங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், இப்போ வந்து மனிதாபிமான சிந்தனை, மதம் கடந்த ஒரு சிந்தனை, இயல்பான ஒரு பேச்சு, இதெல்லாம் வந்து உங்களை சுற்றி இருப்பவர்களை பார்த்து ப பழகினீங்களா, இல்லை உங்களுக்குள்ள இருந்து வந்த ஒரு உணர்வுகளா?
இல்லை, யாரையும் பார்த்து நான் பழகலை, யாரை செய்கிறத பார்த்து செய்யலை. எனக்கா அப்படி ஒரு நன்மை செய்யணும், தானம் தர்மம் பண்ணணும், ஏழைகள் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு. அதனால் நான் பெருசாக செய்கிறேன்னு சொல்லி அதை சொல்ல முடியாது. வந்தால் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பு, அதை எனக்கு இங்கேயே செய்ய சரியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் எனக்கு வெளியில் செய்யக்கூடிய அளவுக்கு வெளி மாவட்டத்துக்கோ மாநிலத்துக்கோ செய்கிற அளவுக்குலாம் இல்லை. இங்கே கோயம்புத்தூரில் நம்ம ஊரில் பாதிக்கப்பட்டவங்களே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நம்மளுக்கே செய்ய சரியாக இருக்கும். அதேமாதிரி இன்னொன்று சொல்லப்போனால் கனரா பேங்கில் இப்போ எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. கனரா பேங்கில் கனரா பேங்கில் வாங்கி இருபது வருஷம் லோன் வாங்கி கட்டவே இல்லை, இருபது வருஷம் கழித்து கொடுத்தாங்க. அதனால் கனரா பேங்கில் போய் நான் கட்டிட்டு வந்தனால அவங்க ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அது எங்கே கொடுத்தாங்கன்னு சொன்னால், நான் ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் பாயாக இருக்கும்போது அந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மாப்படித்து தொடச்சி கூட்டி பெருக்க அதே இடத்துல போய் ஒரு அவார்டு வாங்கினேன். இதெல்லாம்
ஓ, விருதுகள் வாங்கி குவிக்கிறீங்க, உங்களை தொலாவித்து தேடி வருது. ஆனால் இப்போ சொன்னீங்க இந்த கனரா வங்கியில் அதாவது வா வாங்கின பணத்தை வந்து த தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் வந்து வர வர அது உங்களுக்கு உறுத்தலாக இருந்து அதை போய் நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இந்த இது நேர்மையான ஒரு நா நாணயமான செயல் பல பேருக்கு முன் முன்காட்டியாக இருக்கும். ஏற்கனவே ஒரு பையன் செஞ்சான்னு சொன்னீங்க. இது கொடுக்காம இருந்திருந்தால் ஒன்றும் பெரிய பெருசாக ஒன்றும் யாரும் யோசிக்க போகிறதில்ல, ஒரு பெரிய இதாக இருக்காது. ஆனால் எப்படி உங்களுக்கு இந்த தோணுச்சு?
இல்லை, கொடுக்காம இருக்கிறதுனா யார் இது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், திருடலாம், ஏமாற்றலாம், கொடுக்காம இருக்கலாம். இந்த கல்யாண ஆர்டர்லேயே நான் செய்கிற கேட்ரிங்லேயே எவ்வளவோ ஏமாற்றி சம்பாதிக்கலாம். அது பண்ணக்கூடாது. எல்லோரும் கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு தான் ஒரு கல்யாணத்தை பண்ணுறாங்க. யாருக்கிட்டையும் நிறைய கொட்டி கிடக்குதுன்னு. அதனால் நம்ம உழைப்பு இல்லாத பைசா ஒரு பைசா சாப்பிடக்கூடாது. அப்புறம் அது போக இன்னொரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் எங்கள் வீட்டம்மா விட்டு போட்டு நான் ஊரை விட்டே ஓடிட்டேன். எங்கள் பையன் ஆறு மாதம் குழந்த. எங்கள் பையனுக்கு ஒரு ஆப்டாஃபீஸர் கூட வாங்கி கொடுக்க எனக்கு வழி இருக்காது. அந்த மாதிரி கஷ்டம்னா கஷ்டம் எனக்கு அளவே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டது. எங்கள் வீட்டம்மா மாமில்ல போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. அஞ்சு ரூபாய் எனக்கு கொடுப்பாங்க. எங்கள் பையன் படிக்கும்போது பீஸு கூட கட்ட எனக்கு வழி இருக்காது. அந்த மாதிரி இது பண்ணி பண்ணுவோம். ஒரு ஹோட்டலில் போய் நான் ஒரு காலகட்டத்தில் வேலை செஞ்சேன். அதே இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருக்குது. அந்த ஹோட்டலில் வேலை கேட்கும்போது எனக்கு வேலை இல்லைன்ட்டாங்க. அப்புறம் வந்துட்டேன். அதே ஹோட்டலில் இப்போ ஒரு ஒன் இயருக்கு முன்னே ஒரு கவர்னரை பார்க்க போயிருந்தேன். எந்த ஹோட்டலில் எனக்கு வேலை இல்லைன்னாங்களோ அதே ஹோட்டலில் என்னுடைய டோரை திறந்து சல்யூட் அடித்து எனது காரை திறந்து உள்ளே கொண்டு விட்டாங்க. இதெல்லாம் வந்தாலும் மனிதன் வந்து எப்பயுமே தீப்பெட்டி மாதிரி இருக்கணும், தீக்குச்சி மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு மறுபக்கம் இருக்கும். அந்த தலகணம் இருக்கக்கூடாது. எப்போ எவ்வளோ வந்தாலும் அந்த குச்சி நைஸாக இருக்க மாதிரி நைஸாக இருக்கணும். இதை பெட்டி நைஸாக இருக்க மாதிரி குச்சியில் பார்த்தா தலகணம் இருக்கும். உரசுனோடனே ஒரு செகண்டில் கருகி போயிடும். அதனால் நம்மளுக்கு என்ன வந்தாலும் நல்ல குணங்கள் இருக்கணும். நல்லா பேசக்கூடிய தன்மைகள், பழகக்கூடிய தன்மைகள். யார் மேலேயும் அதிகபட்சமாக நான் கோவப்படவே மாட்டேன். ஏன்னா யாரும் கோவம் மூட்டினா கூட நான் கோவப்படுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்படி யாராச்சும் உங்களை கோவப்படுத்தியிருக்காங்களா? நீங்கள் கோவப்பட்டுருக்கீங்களா?
ஏதோ ஒன்று வரலாம், ரொம்ப ரொம்ப ரேர். என்ன கோவப்படுத்துகிறவங்களும் ரொம்ப ரொம்ப ரேர். அதனால் கொஞ்சம் அந்த இதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பையன் ஒரு பொண்ணு. என்னுடைய ஃபேமிலி வந்து ஒய்ஃபு, நான், ஒரு பையன். அதை நீங்கள் கேட்டு சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் சரிங்க சார். உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
மனைவி நான், அவங்க ஒய்ஃபை வந்து ஆஃபீஸை பார்த்துக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் லைஃப்பில் ஒய்ஃபு இருக்கணும், வீட்டுக்கு ஒரு பைப்பு இருக்கணும், அதான் லைஃபு. சம்சாரமும் இருக்கணும், மின்சாரமும் இருக்கணும், இது ரெண்டுமே அவசியம் தேவை. அப்போ ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு பையன், பையனுக்கு மேரேஜ் ஆச்சு, பையனுக்கு ஒரு பையன் இதே தொழில் என்னோட தான் இருக்கிறேன், எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கா.
பையன் இதே தொழில் தான் இருக்கா அப்படியா இல்லை?
அப்புறம் மருமக, அப்புறம் பொண்ணு பொண்ணு இப்போ தான் காலேஜ் முடிஞ்சது. காலேஜ் முடிச்சுட்டு இப்போ ஒரு இதுக்கு ஒர்க் பண்ண போயிட்டுருக்கா.
இப்போ நம்ம சமீபத்தில் வந்து ஒரு இந்திய நேசம் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு விருது வாங்கினப்போ அது அங்கே இருக்க பிசி புட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையாளர் அவரும் வந்து கேட்ரிங் துறையில் இருக்கிறவர். இன்னும் ரெண்டு மூணு கேட்ரிங் துறையை சேர்ந்தவங்களாம் இருந்தாங்க. ஆனால் உங்கள் அளவுக்கு எங்களுக்கு வராதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படிங்க சார், இந்த பேர் எப்படி வாங்கினீங்க?
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் ஒவ்வொரு விதமான இதை கொடுக்குறாரு. அதாவது ஒரே மாதிரி குணம் எல்லாத்துக்குமே இருக்கிறதில்ல, ஒவ்வொருத்தருக்கு. அதனால் நான் கேட்ரிங் பண்ணலைன்னா கூட எல்லாத்தையும் நேசிப்பேன். எனக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கலன்னா கூட ஒரு கல்யாணத்துக்கு போனால் நான் போகும்போதே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு போவேன். அந்த இது ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அதான் அந்த திருமணம் தம்பதிகள் நன்றாக இருக்குன்னு சொல்லிட்டு வாசி இது வேண்டிட்டு தான் போவீங்க.
ஆமாம்மா, யார் மேலேயுமே எனக்கு கசப்பே வராது. கோ யாரையுமே சங்கடமாக நினைக்க மாட்டேன். அதேமாரி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ரூமில் கூட பார்த்தா எழுதி வச்சுருப்பேன். நான் ஒன் ஹவர் வாக்கிங் போயிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டே வாக்கிங் போவேன். ஃப்ளைட்டில் போகும்போது பார்த்தா ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுவேன். எத்தனையோ ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஆகுது, அது யார் என்னங்கிறது எனக்கு இது இல்லை. யாராக இருந்தாலும் ஒரு மனிதர், ஒரு உயிர், அவ்வளோதான். அப்போ ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே அவங்க பத்திரமா பாதுகாப்பாக போகணும், ஓட்டுறவங்களை ஆசீர்வதிக்கணும், அந்த ஃப்ளைட் வர உடந்த இருந்தவங்களை ஆசீர்வதிக்கணும். ஆம்புலன்ஸு சவுண்டு சில டைமில் கேட்போம், இந்த ஆம்புலன்ஸில் போகிறவங்கள பாதுகாப்பாக போகணும், அவங்களுக்கு சுகம் தரணும், அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்ல சுகத்தோட வீடு வந்து தரணும். ட்ரெயினில் போகிற சவுண்டு கேட்டால் ட்ரெயினில் போகிறவங்களுக்கு இப்படி என்னென்ன சவுண்டு கேட்குதோ எல்லாத்துக்கும் ப்ரேயர் பண்ணுவேன். நம்ம பிரதமர்லேருந்து பிரதமர் தொடங்கி கீழே அடிமட்டம் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுவேன். சிறைத்துறை, கல்வித்துறை, காவல்துறை, வருமான வரித்துறை, நீதித்துறை, விமானத்துறை, இராணுவத்துறை, போக்குவரத்துறை, மருத்துவத்துறை, எல்லா துறைகளுக்கும் ப்ரேயர் பண்ணுவேன். எல்லா துறையும் ஆசீர்வாதமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் பைபிளில் போட்டிருக்கேன், எல்லாம் யாவருக்காக ஜெபம் பண்ணணும்னு போட்டிருக்கேன், அதனால் ஜெபம் பண்ணுவேன். அந்த ஆம்புலன்ஸில் போகிறவங்களாம் பார்த்தா எனக்கே பார்த்தா இதாக இருக்குது. அதனால் ஜெபம் பண்ணி பண்ணி இன்றைக்கி ஆம்புலன்ஸ் சவுண்டே என் காது கம்மியாகி போச்சு. ரியலாக சொல்கிறேன் நான். இன்றைக்கி என்னுடைய இதில் வந்து ஆம்புலன்ஸ் சவுண்டு முன்ன மாதிரி கேட்குறதில்ல, கம்மியாகி
இப்போ அடுத்தவருக்காக துடிக்கும் இந்த மனசு தான் கடவுளா?
அப்படின்னு சொல்ல முடியாது. கடவுள் சொன்ன வழியில் நடக்க வேண்டியதாக இருக்குது. மனிதநேயம் முக்கியம். எனக்கு வந்து எந்த ரிலீஜன்ஸில் யாரையுமே பார்க்க மாட்டேன், எல்லாத்தையும் நேசிக்கணும், எந்த இதையும் பார்க்க மாட்டேன். பாரு, ஒரு நாள் ஊட்டிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது, இதை நீங்கள் கேட்ட நான் சொல்கிறேன். ஒரு நாள் ஊட்டிக்கு போயிட்டு வரும்போது பின்னால் ஒரு ஃபேமிலி வந்து என்னுடைய காரு ஹோண்டா சிட்டி வச்சுருந்தேன், டம்மீர்னு இடித்தாங்க. இடித்தவொடனே போய் பார்த்தா வண்டியில் அம்மன் துணை. இடித்தவர் வந்து இஸ்லாமியர், இடி வாங்கினவர் கிறிஸ்டின்னு, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஒரு மத நல்லிணக்கத்தோடு இடிச்சிருக்காரு.
மோதல்லையும் கூட ஒரு காதல் வந்துடுச்சு.
இடித்த உடனே அவருக்கு என்ன பண்ண, கீழே வந்து என்ன வச்சுருக்கீங்கன்னா போனை கொடுத்தாரு. கீழே வந்தவுடனே அவர் அடையாளத்துக்கு வேண்டி அதே சார்ஜ் இல்லாத போனேன். கீழே வந்துட்டு பத்து பேர்த்துக்கு சாப்பிட கொடுத்து சில்லி சிக்கன், பிரியாணி, தண்ணி பாட்டிலு, கேக்கு, பிளேட்டு எல்லாம் கொடுத்து தட்டி கொடுத்து அவங்கள அனுப்பி விட்டேன். எங்கள் கல்யாணத்துக்கு அவங்க வந்தாங்க.
கண்டிப்பாக.
யார் எதை தவறு செய்கிறோம், ஒரு மனுஷன் வந்து வேணும்னு செய்யலை, தெரியாமல் செஞ்சால் அதை மன்னிக்கக்கூடிய சுபாவம் இருக்கணும். யார் மேலேயும் அதனால் இது பண்ணிக்க மாட்டேன்.
இப்போ மன்னிப்பதனால் அவர் திருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
அவர் எங்கள் பையன் கல்யாணத்துக்கு வந்தாங்க, வந்துட்டு போனாங்க.
சரி சரி சரி.
அந்த மாதிரி என்னுடைய உறவுகளை வந்து பதினாலாயிரம் ஃபோன் நம்பர் இருக்குது என்கிட்ட. இங்கே வந்தப்போ ஒரு ஹோட்டலில் எச்எல் எடுக்கிற வேலை கூட எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி பதினாலாயிரம் ஃபோன் நம்பர் இருக்குது.
ஆனால் சிறு வயதில் உறவுகளை தொலை தொலைத்து விட்டு வந்தீர்கள். உங்களுக்கு உறவுகள் தே தேடி தேடி வந்துட்டுருக்கு. இதை இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை எப்படி பார்க்குறேன்னா, நம்ம பழகிற விதம்தான். ஒரு சின்ன காரியம் இதை நான் சொல்லணும். நேற்று அவரோட நம்பரை இது பண்ண முடியல. நேற்று இப்போ கிட்டத்தில் வந்து ஜிஹெச்சில் குட் சமாரிட்டன் கிளப்புன்னு ஒரு கிளப் இருக்குது. அந்த கிளப்போட பிரசிடண்ட்டு நான் கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூருக்கு அந்த பிரசிடண்ட்டோட கிளப்பு நான் பிரசிடண்ட்டாக இருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் ஒரு ஆர்டர் வந்துச்சு. அந்த ஆர்டர் வந்தவுடனே அந்த ஆர்டர் கொண்டு கொடுத்துட்டப்ப எங்கள் டிரைவரை நிறுத்தும்போது ஓரமாக நினச்சி வண்டி எல்லா வண்டியும் எடுத்தோடனே அது சென்டரில் நடு வீதி நடுவழியில் நிற்கிற மாதிரி ஆச்சு. அப்புறம் ஒரு டாக்டர் கூப்பிட்டு என்னட்ட கூப்பிட்டு சொன்னார், உங்கள் வண்டி வழியில் நிற்கிது, மற்ற வண்டி எடுக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் போய் எங்கள் வண்டியை எடுத்தோம். இதை எதுக்காக ஒரு இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் அதுக்கே கோவப்பட, ஏன் அறிவு வேண்டாமா, வண்டியை எப்படி நிறுத்திட்டு போகிற அப்படின்னு கோவப்படுவாங்க. சில மனிதர்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து மனிதாநேயம், எனக்கு வந்து மனிதநேயம். இந்த மனிதநேயத்தை நிறைய வளர்க்கணும், அதான் அவசியம்.
அதாவது ஔவையார் சொன்ன மாதிரி சினம் சினம் வந்து ஒரு வள்ளுவர் சொன்ன மாதிரி சினம் சேர்ந்தாரை கொல்லி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட வந்து சினமும் இல்லை, மனிதம் மனித இனத்தின் மீது ஒரு பாசம் பற்று எல்லாம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி மணி மனிதான் பிரதானங்கிற இடத்துல மனித நேயம்தான் பிரதானம்னு சொல்லிட்டு வாழ்ந்து வருகிறீர்கள். உழைப்பு உழைப்பு உழைப்பு. இதை தவிர உங்களுக்கு வேறு எந்த பொ பொழுதுபோக்கும் இல்லை. இளமை காலத்தை அப்படி கடந்து வந்துட்டீங்க. இன்று வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டு வந்திருக்கீங்க. பலருக்கு முன்னுதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருந்து இருந்து வரீங்க. உங்களுடைய இந்த உழைப்பு, இந்த சேவை, இந்த மனிதநேயம் மேலும் ஓங்கி நீங்கள் மேலும் உயர்ந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.